ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஆதவன் மார்த்தாண்டன் கதிரவன் பருதி அனலு என்றெல்லாம் சூரியனை அழைக்கப்படுகிறது. ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடியவராக அமைந்திருக்கக்கூடிய சூரிய பகவானின் பெயர்ச்சி காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமையப்போகிறது என்பதை கோச்சாரு ரீதியாக ஆராய்ந்து பார்ப்போம். சூரிய பகவான் பாக்கியஸ்தானமாகிய தனுசுராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகரத்திற்கு சென்று ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை மகரம் ராசியில் ஜீவனஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தொன்பது தினங்கள் மகரத்திலிருப்பார். சூரியன் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய தருணம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சகாயமானவராக கருத முடியாது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கும் பகை கிரகமாக சூரியன் இருக்கிறார். என்றாலும் அப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு பெயர்ச்சியாக கருதப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைகிறார். சூரியன் ஒன்பதாமிடத்திற்கு வருவது எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் அலைச்சலும் சிரமங்களும் விலகக்கூடிய தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நான்காமிடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த காலகட்டத்தில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதுக்கு வருவது நல்லபல பாக்கியயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது. ஒளியின் ஊற்றாக ஒளியின் பிறப்பிடமான முதன்மை பொருந்திய தந்தை கிரகமாக உயிர்கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம் சூரியன். சூரியன் நவகிரகங்களுக்கும் தலைமை கிரகம். ஜோதிடத்தில் சூரியன் ஒன்பது கிரகங்களின் அரசனாக ராஜாவாக திகழ்கிறார். சூரியன் தன்னுடைய வீட்டை அதாவது ராசியை மாற்றும்போதுதான் தமிழ் மாதம் பிறப்பதை உறுதி செய்கிறது. சூரியன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்தால்தான் உங்களுக்கு செல்வாக்கு செல்வம் கௌரவம் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசு வேலையில் அரசியலில் ஜொலிக்கக்கூடிய அற்புதமான தருணம் சூரியனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த சூரியனின் ஒளி இல்லை என்றால் இந்த பூவுலகில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் இந்த சூரிய ஒளி இருபத்து நான்கு மணி நேரமும் பூமியை அபரிவிதமாக தாக்கினால் எந்த உயிரினங்களும் வாழவே முடியாது, எல்லாம் எரிந்து பஸ்பமாகிவிடும். சூரியன் கெட்டிருந்தால் சுயமாக முடிவு எடுப்பதற்கு கூட கடினமாக இருக்கும். சூரியன் குழந்தை பாக்கியம் கொடுக்கவல்லவர் என்பது மட்டுமல்லாமல் ஆண் வாரிசுகளை தலைப்பிள்ளைகளாக கொடுக்கும் வல்லமை பெற்றவர். சூரியன் பகவான் பலமாக இருந்தால் நோயெதிர்ப்பு சக்தி வலுவாக இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக அமையப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கின்றபோது சூரியன் தன்னுடைய பகைவீடான சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் நுழைந்து பகை வீடாக இருந்தாலும் சனி சூரியனின் மைந்தனாக இருக்கிறார். எனவே தான் பருவநிலை மாறுவதற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனிபகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய காலகட்டத்தில் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார்.
இந்த சூரிய பகவானை வரவேற்கத்தான் பொங்கல் பண்டிகை என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறவர் சூரியன்தான். ஏனெனில் கிரகங்களின் தோற்றம் சூரியனிடமிருந்து உருவானது. சூரியனிடமிருந்து உருவான சனிகிரகம் சூரிய பகவானுக்கு எதிராக செயல்பட விரும்புவதில்லை. எனவேதான் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரராசியில் பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான யோகங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை துல்லியமாக சூரியன் உறுதி செய்கிறார். இயற்கையில் பாவத்தன்மை அதிகமாக கொண்டவராக இருக்கக்கூடியவர் சூரியன். பத்தில் ஒரு பாவி இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை மட்டுமே கண்டிப்பாக கொடுக்கும் என்று ஜோதிடசாஸ்திர மூலநூல் வலியுறுத்துகிறது. மகர ராசி காலபுருஷதத்துவத்தில் பத்தாமிடமாகும். சூரியனின் அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் மிகவும் அளப்பரிய அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுவது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை சூரியன் வெளிப்படுத்துவார் என்றும் ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். எல்லா கிரகங்களிலேயே அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த கிரகமாக கருதப்படுபவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக உங்களுடைய ஜாதக அமைப்பில் இந்த மாதிரியான இடங்களில் சஞ்சரிக்கும்போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலைசிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடியவர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் கருதக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரிய பகவானின் பெருங்கொண்ட ஆதிக்கம் கொண்டவர்களாகதான் நிச்சயமாக இருப்பார்கள். உங்களுக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அருமையான முறையில் மிகச்சிறப்பாக வாரி வழங்குவார். அதே சமயம் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களில் ஒரு நடுநிலையான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். சூரியன் மிகவலுவாக சஞ்சரிக்கும்போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிரமப்படாமல் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் மிகச்சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஒரு காரியத்தை சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டுமென்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய ஆதரவு ஆதிக்கம் மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டுமென்றால் சூரியனின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது தொழிற்சாலை ஆரம்பிப்பது போன்ற மேலும்பல காரியங்கள் செய்வதற்கு அரசாங்கத்திடம் அனுமதி வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு விதமான வரிசலுகைகள் மானிய சலுகைகள் போன்றவற்றை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் அதிரடியான புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வது புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருப்பினும் சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் நிறைந்திருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் சூரியனின் அமைப்பை மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிகமிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் மிகச்சிறப்பாக இனிதாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார்.
பல்வேறு விதமான யோகங்களை வாழ்க்கையில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக சூரிய பகவானை கருதப்படுகிறது. வசியோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். சூரியனுடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகளின் திசை புத்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் கண்டிப்பாக மிகச்சிறந்த ஒரு முன்னேற்ற யோகங்கள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புத்தி அல்லது சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை புத்தி உள்ளிட்ட பல நன்மை கொடுக்கக்கூடிய தசா புத்திகள் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதேபோன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புத்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்லபல பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக புதன் பகவானின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பார்வையில் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனி ராகு கேது ஆகிய கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறுகின்றபோது சூரியனின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் மகரத்தில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு கொண்டாட வேண்டிய ஒரு சிறந்த தருணமாக மாறவிருக்கிறது. எனவே வாழ்வில் இன்பங்களும் புத்துணர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஆகவே பல்வேறு விதமான தடைகள் மறைந்து ஆனந்தம் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடனும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்து அறிந்து தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான யோகங்களை சூரியன் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இப்படி சூரியனின் அமைப்பு இருக்கும் நிலையில் சூரியன் அவ்வளவு சகாயமானவராக இல்லை. என்றாலும் கூட கோல்சார ரீதியின் அடிப்படையில் ராசிக்கு ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சூரியனின் ஏழாம் பார்வை ராசிக்கு மூன்றாமிடமாகிய சகாயஸ்தானத்தில் கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் ரிஷபம் ராசிக்காரர்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நிறைந்த காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரியன். சூரியன் அனைத்து விதமான காரியங்களையும் திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக குடும்பம் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உறவுகளில் தந்தை வழி உறவுகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கிய முன்னேற்றம் கிடைக்கும். வீண்விரய செலவுகள் குறைந்து கட்டுக்குள் வரும். உணர்ச்சிவசப்படாமல் கம்பீரத்துடன் அனைத்து விதமான முடிவுகளையும் எடுக்கக்கூடிய சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாகத்தான் பார்க்கப்படுகிறது. புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. சூரியன் மிகச்சிறப்பாக சஞ்சரிப்பதால் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு திடகாத்திரமானதாகவும் அவை உங்களுடைய எதிர்காலத்திற்கு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமையப்போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக அரசாங்க ஆதாயங்கள் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல நன்மைகள் இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது.
தைரியத்துடனும் கம்பீரத்துடனும் மிகச்சிறப்பான முடிவு எடுக்கக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக சூரியன் மாற்றிக் கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியாக இன்னும் கவனம் அதிகமாக செலுத்தினால் நல்லபல புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். தேர்தல் வெற்றிக்காக புதிய யூகங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அரசியல் துறையினருக்கு கை கொடுக்கும். மாணவ மாணவியர்களைப் பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனின் நட்புகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே விவசாயம் சார்ந்த பாகப்பிரிவினை பூர்வீக சொத்து மற்றும் அக்கம்பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்துமே சுமூகமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவிரைவில் குறையக்கூடிய மிகச்சிறந்த தருணமாகவும் அமைகிறது. பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய சூரியன் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக மிகச்சிறந்த மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் பெண்களுக்கு உருவாகிறது. பரிகாரம் தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நல்ல முன்னேற்றமும் வாழ்வில் மகிழ்ச்சியும் கிடைக்கும்.